சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு பேச போகிற ஒரு வார்த்தை 12ஆம் சங்கீதம் 7வது வசனம். கர்த்தாவே, நீர் அவர்களை காப்பாற்றி அவர்களை என்றைக்கும் இந்த சந்ததிக்கு விலக்கி காத்து கொள்ளுவீர். ஆமேன். பாருங்களேன், ஆண்டவர் இந்த சந்ததிக்கு விலக்கி அவர்களை காத்து கொள்ளுவீர் அப்படின்னு யாரை குறித்து சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது, அவர்களை அப்படின்னு சொல்லும்போது நம்மை குறித்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அவரை அறிந்த அவருடைய பிள்ளைகளாகிய நம்ம ஆண்டவர் எப்படி பார்க்கிறாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய சந்ததியாக, அவருடைய சந்ததியாக நம்மை பார்க்கிறார். அப்படிப்பட்ட நம்மை அவர் என்ன செய்கிறாராம், இந்த சந்ததிக்கு விலக்கி காத்து கொள்ளுவீர் அப்படின்னா, இன்னொரு சந்ததி என்ற ஒன்று இந்த பூமியில இருக்கிறது. இப்போ நீங்க பூமியில பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வாழுகிற நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கர்த்தருடைய சந்ததியாக கர்த்தருடைய கிருபையினால் மாற்றப்பட்டிருக்கிறோம். அப்படிதானே? நாம் அவரை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக அவர்கள் பிள்ளைகளாக மாறிட்டோம். ஸோ நம்ம கர்த்தருடைய சந்ததி. நம்மை சுற்றி இரண்டு வகையான சந்ததிகள் இருக்கிறது. அது யாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, உலகத்தாரான சந்ததி, உலகத்துக்காகவே உலகத்தை நோக்கி கடந்து போய் கொண்டே இருக்கிற, உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற, தேவனை அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் ஒன்று இருந்து கொண்டே இருக்கும் நம்மை சுற்றி. அதுதான் உலகத்தின் சந்ததி. அடுத்ததாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இந்த உலகத்தின் ஜனங்களே பிசாசுக்கு தன்னை முழுவதுமாக விற்று போட்டவர்களாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் யார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, பிசாசுக்கு பிள்ளைகளா இருப்பாங்க அவங்க. ஸோ அவனுக்குன்னு ஒரு சந்ததி ஒன்னையும் இந்த பூமியில வைத்து கொண்டே இருக்கிறான். ஸோ நம்ம இப்படிப்பட்ட இந்த சந்ததிகளுக்கு நம்மை விலக்கி காத்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவர் நம்மளை விலக்கி காத்து கொள்ளுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இந்த நாள்ல உங்களுக்கு என்ன வாக்கு பண்றாருன்னா, இப்படிப்பட்ட இந்த பிசாசுடைய சந்ததிகளுக்கும் உலகத்தின் சந்ததிகளுக்கும் நான் உங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ளுவேன், ஏன்னா நீங்க என்னுடைய சந்ததி அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட ஜனங்களுக்காக நாம் செபிக்க வேண்டியது அவசியம். எல்லாம் நம்ம செய்ய வேண்டியதா, ஊழியம் செய்ய வேண்டியது அவசியம். எல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. ஆனாலும் ஆண்டவர் நம்ம கிட்ட ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். ஏன்னா அவர் நம்மளை விலக்கி காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார், ஆயத்தமாய் இருக்கிறார், விருப்பம் உள்ளவராய் இருக்கிறார். ஆனா நம்ம கிட்ட அதுக்கு ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். நம்மளும் கூட என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, தேவ பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய ஐக்கியம் யாரு கூட இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் நம்ம நம்மை பரிசோதித்து பார்க்க வேண்டியது அவசியம். ஏன்னா நாம் கர்த்தருடைய சந்ததியா இருக்கிறோம். நம்ம யாருக்கிட்டையும் பழகக்கூடாது, பேசக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லலை. ஆனா நம்முடைய ஐக்கியம், நம்ம யாரு கூட சம்பந்தம் கலந்துருக்கிறோம், இப்படிப்பட்ட உலக போக்கில் நடக்கிற அந்த அவிசுவாசிகளுடைய சந்ததியோடு கூட நாம் அங்கே சம்பந்தம் கொண்டிருக்கிறோமா, ஐக்கியம் வைத்திருக்கிறோமா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் நம்மக்கிட்ட இன்னைக்கு சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது, கர்த்தர் நம்மை காத்துக்கொள்ள வல்லவராக இருக்கிறார், விலக்கி காத்துக்கொள்ள விரும்புகிறார். ஆனால் அதுக்கு நம்மளும் என்ன செய்யணும்னா, நம்முடைய ஐக்கியத்தை கவனித்து இப்படிப்பட்ட உலகத்தின் சந்ததிக்கு, உலக ஐக்கியங்களுக்கு நீங்கள் உங்களையும் விலக்கி காத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன் அப்படி ஆண்டவர் சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் அந்நிய ஜனங்களோடு சம்பந்தம் கலந்த போது என்ன நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த ஜனங்கள் அவர்களுடைய வழிகளில் இஸ்ரவேல் ஜனங்களை இழுத்துட்டு போயிட்டாங்க. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட ஐக்கியம் உங்களை என்ன செய்யும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவங்கள மாத்துறதுக்கு பதிலாக அவங்க உங்களை அவங்களுடைய வழிகளுக்கு இழுத்து கொண்டு போய் விடுவார்கள், உலகத்தின் வழிகளுக்கு இழுத்து கொண்டு போய் விடுவார்கள். அதனால நீங்கள் தேவனுடைய வழிகளை விட்டு விலகி போய்விடுவீர்கள் அப்படிங்கிறதுக்காக தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படிப்பட்டவங்களோட சம்பந்தம் கலக்காத, ஐக்கியம் வைத்து கொள்ளாத என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்டிருக்கிற நீங்கள் இந்த நாளில் ஒரு தீர்மானம் எடுங்க. கர்த்தர் என்னை காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார். இப்படிப்பட்ட உலகத்தின் சந்ததிக்கும் பிசாசின் சந்ததிக்கும் விலக்கி கொள்ள காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார். ஆனால் நானும் ஒரு டெசிஷன் எடுக்கிறேன். நானும் என்னுடைய ஐக்கியத்தில் கவனமாக இருப்பேன். நான் யார் கூட ஐக்கியம் வைத்திருக்கிறேன், யார் கூட சம்பந்தம் கலக்கிறேன், யார் கூட அதிகமாக பழகுறேன் அப்படிங்கிறத கவனித்து அப்படிப்பட்டவர்களை விட்டு நீங்களும் உங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு திருவுளம் பற்றுகிறார், சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்டிருக்கிற நீங்கள் இந்த நாளில் ஒரு வேளை நீங்கள் அப்படி ஐக்கியம் வச்சுருந்தீங்கன்னா அதை விட்டு வெளியே வர ஆண்டவரிடத்துல உங்களை கமிட் பண்ணுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உதவி செய்து உங்களை விடுவித்து உங்களை அந்த சந்ததிக்கு விலக்கி பாதுகாத்து கொள்வார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக எமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, நாங்கள் தேவனுடைய சந்ததியாயிருக்கிறோம். உம்முடைய கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தேவனுடைய சந்ததியாயிருக்கிற நாங்கள் அந்நிய ஜாதியாரோடு கூட, உலகத்தின் சந்ததி கூட, பிசாசின் சந்ததியோடு கூட எந்த ஒரு ஐக்கியமும் இல்லாதபடிக்கு நாங்கள் வாழ தேவாதி தேவன் எங்களுக்கு கிருபையை கொடுப்பீராக. இப்படிப்பட்ட உலகத்தின் சந்ததிக்கும் பிசாசின் சந்ததிக்கும் ஆண்டவரே, நீர் எப்பொழுது எங்களை விலக்கி உமது சமூகத்தில் எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. நீர் அப்படி செய்கிற உம்முடைய கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.